நாங்கள் சண்டே ப்ரோக்ராம் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களாக நடந்து கொண்டு வருது. யார் சரி அது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானதுன்னு ப்ரூவ் பண்ண முடியுமாக இருந்தால் நாங்கள் அதை மாற்றிக்கொள்றதுக்கு தயாராகிக்கிறோம். அந்த குர்ஆன் அந்த ப்ரோக்ராமுக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? அது இல்லைன்னு சொன்னால் அது மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு செஞ்சு நான் செய்கிறதுக்கு தயாராகிக்கிறேன் சொல்கிறது நான் நீங்களும் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் இந்த தீனுக்காக வேண்டி நான் செஞ்ச தியாகங்கள் என்னது? இந்த சஹாபாக்களுடைய சம்பவங்களை நாங்கள் பேசி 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 அவர்களுடைய அந்தஸ்துகளை பேசி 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 எங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு எடுத்திக்கிறோம் சொல்கிறது நான் நீங்களும் பார்க்கணும். அதனால் எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ அந்த விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில் வரணும். இன்றைக்கு நான் ஒரு உறுதி எடுக்கணும், நான் அல்லாஹ்வுடைய தீனுக்காக நான் தியாகம் செய்வேன். அல்ல என்னுடைய இறுதி மூச்சு நான் மரணிக்கிற நேரத்தில் அல்லாஹ் திருப்தி அடைஞ்ச நிலைமையில நான் அல்லாஹ்வை சந்திக்கணும் சொல்கிறத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் மறுமை நாளில் நான் மூத்தாகிட்டேன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் யாரும் கை செய்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. அதனால் அதுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தீனுக்காக நான் தியாகம் செய்யணும், அல்லாஹ்வுடைய தீனை படிக்கிறதுக்காக நான் தியாகம் செய்யணும். எப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களோ, என்னுடைய பசியின் காரணமாக வயிறு ஒட்டி போயிரும், நான் பசியின் காரணமாக யாராலும் என்னை அழைக்க மாட்டாங்களான்னு பார்த்து கொண்டிருப்பாங்க. அவங்க எப்படி நபியிடத்துல உட்கார்ந்து நபியிடத்துல அவர்களுடைய ஹதீஸ்களை கேட்டு அறிவிச்ச ஒரு சஹாபி, அந்த மார்க்கத்தை படிச்சு கொள்றதுக்காக ஆர்வமாக இருந்த ஒரு சஹாபி, அவங்களுடைய அந்த பண்புகள் எங்கள்கிட்ட வரணும். இந்த மார்க்கத்தை படிக்கணுமேன்னு சொல்கிற ஒரு ஏக்கம் எங்கள்கிட்ட இருக்கணும். அடிப்படையாக இருக்கக்கூடிய சட்டங்கள் எனக்கு எந்த அளவுக்கு தெரியும்? எனக்கு இன்றைக்கு 25, 30, 40 வயசாகுதுண்டா அடிப்படையாக என்ன மார்க்கத்தில் உள்ள சட்டங்கள் எனக்கு எந்த அளவுக்கு தெரியும் சொல்கிறது நான் நீங்களும் யோசிக்கணும். ஏன்னா நான் முஸ்லீமாக வாழ்கிறேன், நான் முஸ்லீமாக மரணிக்கணும். அது குர்ஆனுடைய கட்டளை. அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? நீங்கள் முஸ்லீமாக இல்லாமல் நீங்கள் மரணிச்சிட வேணாம். முஸ்லீமாக வாழ்கிறது லேசி, முஸ்லீமாக மரணிக்கிறது அது உறுதியான ஈமான் இல்லாத வரையில் அது சாத்தியமாகாது. அதனால் எங்களோட வாழ்க்கையில் இந்த உறுதியான ஈமான் எடுத்துக்கொள்ளணுமெண்டா அதுக்கு தியாகம் செய்யணும். எப்படி சஹாபாக்கள் தியாகம் செஞ்சாங்களோ அது மாதிரி எங்களுடைய தியாகங்கள் தேவைப்படுது. ஏண்டா எங்களுக்கு தெரியும், இந்த மார்க்கத்தை ஒரு அழகான ஒரு பூங்காவனம்னு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இதில் உள்ள பூக்கள், இதில் உள்ள மரங்கள், இதில் உள்ள செடிகள், இதுக்காக வேண்டி சஹாபாக்களுடைய தியாகங்கள் செலவழிக்கப்பட்டது. இது வெறுமனே தண்ணி ஊற்றி வளர்க்கப்பட்டதில்லை. இது நபியுடைய ரத்தம் இதில் இருக்குது, சஹாபாக்களுடைய உயிர்கள் இந்த மார்க்கத்தில் இருக்குது. என்னுடைய எந்த விஷயம் இந்த மார்க்கத்துடைய வளர்ச்சிக்காக இருந்து கொண்டிருக்குது நான் நீங்கள் சிந்திக்கணும். நான் மூத்தாகிற நேரம் அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்ட நிலைமையில நான் மூத்தாகணுமெண்டா நான் எந்த அளவுக்கு இந்த தீனுக்காக தியாகம் செஞ்சிக்கிறேன்னு சொல்றது யோசிச்சு பார்க்கணும். அதனால எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ அந்த விஷயங்களை எங்களோட வாழ்க்கையில வாரத்துக்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.